நேயர்களே வணக்கம். இன்று நாம் எடுத்துக்கொண்ட இந்த தலைப்பு என்பது அதிர்ஷ்டமான மனைவி யாருக்கு என்ற தலைப்பின் அடிப்படையிலே நாம் இப்போது தெரிந்து கொள்ளலாம். அதாவது இந்த உலகத்தில் பிறந்த எல்லா ஆண்மகன்களும் தனக்கு அதிர்ஷ்டமான ஒரு மனைவி அமைய வேண்டும் என்று தான் எண்ணுகிறார்கள். எல்லோருக்கும் அப்படி அமைகிறதா என்றால் அது சாத்தியமில்லை. சரி, அப்படி அமையவில்லை என்றால் கிடைத்த மனைவியை வைத்து வாழலாம் என்று அவர்கள் முடிவு செய்து கொண்டு நல்லதொரு குடும்பத்தை நடத்தி கொண்டுதான் இந்த உலகத்தில் இருக்கிறார்கள். சரி, நமக்கு அதிர்ஷ்டமான மனைவி அமைய வேண்டும் என்று சொன்னால் அவருடைய ஜாதகத்தில் அந்த அமைப்பு இருக்க வேண்டும். உதாரணமாக இந்த சமூகத்தில் உயர்ந்த அந்தஸ்தில் உள்ள பல ஆண்களிடம் உங்கள் வெற்றியின் பின்னணி யார் என்று கேட்டால் என் மனைவிதான் என்று அடித்து சொல்வார்கள். இதனால தான் ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண் இருக்கிறாள் என்று சொன்னார்கள். ஒருவருக்கு அதிர்ஷ்டமான மனைவி அமைவாளா இல்லையா என்பதை அவரது ஜாதகத்தை வைத்தே நாம் தெரிந்து கொள்ளலாம். உதாரணமாக ஒருவருக்கு அதிர்ஷ்டகரமான மனைவி அமைப்பு உள்ள பெண் மனைவியாக அமைய வேண்டும் என்றால் சம்பந்தப்பட்ட ஆணின் ஜாதகத்திலும் சில அமைப்புகள் இடம்பெற்றிருக்க வேண்டும். அதாவது களத்திரக்காரன் என்று சொல்லப்படுகின்ற சுக்கிரன் நல்ல நிலையில் அமைந்திருப்பதுடன் ஏழாம் வீட்டுக்கு உரிய கிரகமான சப்தமாபதியும் சிறப்பாக அமைந்திருக்க வேண்டும். இது போன்ற கிரக அமைப்புகள் நல்லபடியாக உங்கள் ஜாதகத்தில் அமைந்திருந்தால் உங்களுக்கு சிறப்பான மனைவி அமைவாள் என்று சொல்லிக்கொண்டு நான் மீண்டும் உங்களை வேறொரு பதிவிலே சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.